Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஜெய்சங்கர் நடித்த பயங்கர வெற்றி படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் சிவாஜிக்கு ஓடியது போல் பயங்கர வெற்றி படம் என்று ஜெய்சங்கருக்கு சொல்ல முடியாது. இருந்தாலும் ஜெய்சங்கருக்கு பயங்கர வெற்றி படம் என்று சொன்னால் அவர் நடித்து 100 நாட்களுக்கு மேல் ஓடிய படங்களை சொல்லலாம். ஏனென்றால் ஜெய்சங்கர் ஆரம்பத்தில் நல்ல வெற்றி படங்களை கொடுத்து வந்தார். ஆனால் 1970க்கு பிறகு சிறிய பட்ஜெட் படங்களை நிறைய கொடுத்தார். வருடத்திற்கு அதிக படங்களிலும் நடித்தார். சிறிய தயாரிப்பாளர்கள் தயாரித்த படங்களிலேயே பெரும்பாலும் நடித்து வந்தார். அதனால் அவருடைய படங்கள் 50 நாள் என்ற அளவிலேயே பெரும்பாலும் ஓடின. 100 நாள் ஓடிய படங்கள் மிகவும் குறைவு. மேலும் 1975 காலகட்டத்தில் இயக்குனர் எம் கர்ணனின் சில படங்களில் நடித்து அவருடைய இமேஜை கெடுத்து கொண்டார் ஜெய்சங்கர். அதன் பின் அவருக்கு சரியான வாய்ப்பும் கிடைக்காமல் போய்விட்டது. ஏனென்றால் பெண்களிடம் அவருக்கு மவுசு குறைந்து விட்டது. 1980 காலத்திற்கு பிறகு கமல் ரஜினி காலமாகவும் ஆகிவிட்டது. ஜெய்சங்கரும் பல வேடங்களில் தனியாக நடிக்க ஆரம்பித்து விட்டார். இப்போது அவர் நடித்த வெற்றி படங்களை பார்ப்போம். அதாவது 100 நாள் படங்களை பார்ப்போம். 1965இல் இரவும் பகலும், இது ஜெய்சங்கர் நடித்த முதல் படம், 100 நாள் ஓடியது. அடுத்து 1965இல் நீ குழந்தையும் தெய்வமும், 1966இல் இரு வல்லவர்கள் யார் நீ வல்லவன் ஒருவன், 1967இல் பட்டணத்தில் பூதம், 1968இல் பொம்மலாட்டம், 1969இல் அக்கா தங்கை, 1970இல் சிஐடி சங்கர் வீட்டுக்கு வீடு, 1971இல் 100க்கு 100 குலமா குணமா, 1974இல் கல்யாணமாம் கல்யாணம், 1975இல் சினிமா பைத்தியம், 1977இல் பாலாபிஷேகம், 1978இல் வண்டிக்காரன் மகன். இதற்கு பின்பு ஜெய்சங்கர் கதாநாயகன் இல்லாமல் எல்லா வேடங்களிலும் நடிக்க ஆரம்பித்து விட்டார். மொத்தம் 16 படங்கள் தான் ஜெய்சங்கர் 100 நாள் ஓடிய படங்களாக தெரிகிறது. வேறு ஏதேனும் படங்கள் 100 நாள் ஓடியிருந்தால் கமெண்டில் தெரிவிக்கலாம். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.